ஒரு தேவ பக்திக்குரிய ஆசை உங்களை பரிசுத்தப்படுத்துகிறது, உங்களை அழிக்காது. தேவனிடமிருந்து வரும் ஒரு உண்மையான ஆசை எப்போதும் உங்களை கீழ் நோக்கி அல்ல, மேல் நோக்கி இழுக்கிறது. அது கிறிஸ்துவுடனான உங்கள் நடையை பலப்படுத்துகிறது, பலவீனப்படுத்தாது. ஒரு ஆசை தேவனால் அனுப்பப்படும் போது அது பரிசுத்தப்படுத்தலின் ஒரு கருவியாக மாறுகிறது. ஒரு பரிசுத்த ஆசை உங்களை பொறுப்பற்றவராக ஆக்காது, அது உங்களை பக்தியுள்ளவராக ஆக்குகிறது. அது சிற்றின்பத்தை தூண்டாது, அது ஒப்புக்கொடுத்தலை தூண்டுகிறது. தேவன் உங்கள் இதயத்தில் ஒருவரை வைக்கும்போது அவர் அந்த ஆசையை உங்கள் குணத்தை உயர்த்த பயன்படுத்துகிறார். நீங்கள் தனிப்பட்ட இச்சையை அல்ல, தூய்மையை விரும்புகிறீர்கள். உணர்ச்சி உந்துதலை அல்ல, ஞானத்தை விரும்புகிறீர்கள். அவசர செயலை அல்ல, பொறுமையை விரும்புகிறீர்கள். தேவனால் கொடுக்கப்பட்ட ஆசை உங்களை ஒருபோதும் பாவத்தில் வழிநடத்தாது. அது அதிலிருந்து உங்களை விடுவிக்கிறது, அதாவது பாவத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறது. அது நெருப்பு தங்கத்தை சுத்திகரிப்பது போல உங்கள் நோக்கங்களை சுத்திகரிக்கிறது. எந்த ஒரு ஆசையும் உங்களை ஜெபம், ஆராதனை, கீழ்ப்படிதல், வேதம் அல்லது பரிசுத்தத்திலிருந்து விலக்கி இழுத்தால் அந்த ஆசை தேவனிடமிருந்து வந்ததல்ல. தேவன் தனது வார்த்தைக்கு முரணான ஒரு ஆசையை ஒருபோதும் கொடுக்க மாட்டார். தேவனிடமிருந்து வரும் ஒரு ஆசை பரிசுத்தப்படுத்துகிறது. அது உங்களை அழிக்காது, உங்களை நாசமாக்காது. அது உங்களை கட்டி எழுப்புகிறது, அது உங்களை உடைக்காது. நீங்கள் ஆசீர்வாதத்தை தாங்கக்கூடிய ஒரு நபராக உங்களை வடிவமைப்பதை பற்றியது. சரியான நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழையும் போது நீங்கள் ஆவிக்குரிய முறையில் ஆயத்தப்படுத்தப்பட்டவர்களாகவும் உணர்ச்சி ரீதியாக நிலையானவர்களாகவும் தார்மீக ரீதியாக வேரூன்றியவர்களாகவும் இருப்பதை உறுதிப்படுத்த உங்கள் இருதயத்தை நிலைநிறுத்துகிறது. ஆகவே ஒரு தேவ பக்திக்குரிய ஆசை உங்களை பரிசுத்தப்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையை உங்களை அழிக்காது, நாசமாக்காது. என் அருமை சகோதரனே, சகோதரியே, இன்று இந்த வருடத்தின் இறுதி நாளில் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், என்னுடைய இருதயத்தில் இருக்கிற ஆசை, நான் விரும்புகிற ஆசை, அது என்னுடைய ஆசையா, என்னுடைய சுயத்தினால் வந்த ஆசையா, அல்லது அது தேவனிடமிருந்து வந்த ஆசையா, இல்லது எனக்குள் பிறந்த ஆசை தேவனுடைய சித்தத்துக்கேற்ப எனக்குள் இருக்கிறதா, அல்லது தேவனை விட்டு என்னை தூரப்படுத்தும்படியான ஆசையாக இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து, எந்த ஆசையா இருந்தாலும் அந்த ஆசையை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது தேவ பக்திக்குரிய ஆசை உங்களை வளமிக்க, செழிப்புள்ள, ஆசீர்வாதமான, அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு வாழ்வை தந்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். அதே வேளை உங்கள் ஆசை தேவ பக்திக்கு உரியது அல்லதாக இருந்தால் அது உங்களுடைய வாழ்க்கையை வனாந்திரமாக அழித்துவிடும். உங்களுடைய வாழ்வில் இருக்கிற நன்மைகளை அது நாசமாக்கிவிடும். இன்றே எங்களை ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.